நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா BEd first year first semester அதுல வந்து பாத்தீங்கன்னா கற்றலும் கற்பித்தலும் அந்த சப்ஜெக்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் 1 பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அந்த யூனிட் 1ல லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு முக்கியமான 10 மார்க் கொஸ்டின் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த 10 மார்க் கொஸ்டின்ல மொத்தம் 12 பாயிண்ட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா 6 பாயிண்ட் வந்து லாஸ்ட் கிளாஸ்ல உங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டேன். அந்த பேலன்ஸ் இருக்க அந்த பாயிண்ட் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போறேன். சரிங்களா? ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து உங்களுக்கு செமஸ்டர் எக்ஸாமுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி நடத்துற கிளாஸ் வந்து யாரும் பார்க்கலைன்னா நம்முடைய சேனல் போய் பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தீங்கன்னா நான் ஃபோல்டர் வைஸாக கொடுத்துருப்பேன். அதாவது BEd first year first semester கற்றலும் கற்பித்தலும் ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண நான் எல்லா கிளாஸும் அதில் இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த கொஸ்டின் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த BEd first year first semester கிளாஸ்ல புதுசாக ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் 9159084262 இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். அதே மாதிரி புதுசா ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு வச்சிருவேன். அந்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி எல்லாமே நான் பாயிண்ட் வைஸாக கன்வெர்ட் பண்ணி முக்கியமான விஷயத்துல நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்துருப்பேன். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கிளாஸை கவனிச்சுட்டு 1 or 2 times நீங்க ரீட் பண்ணாவே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க புக்கை வச்சு படிச்சீங்கன்னா படிக்க முடியாது. எல்லாமே ஒரே பாராகிராஃபா இருக்கும். நம்ம எதை எடுத்து எழுதணும்னு தெரியாது. நான் கொடுத்த நோட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்ஸாமுக்கு எப்படி எழுதணுமோ அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம கொஸ்டின் போவோம். இப்போ லாஸ்ட் கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா துடிப்புடன் செயல்பட்டு கற்றலை நிகழச் செய்வதன் விளைவுகள் இந்த கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருந்தோம். இந்த கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஒரு நிமிட விடைத்தாள் உத்தி, 2 உணர்வுசார் துலங்களை வெளிப்படுத்தும் செயல், 3 தினந்தோறும் அளிக்கப்படும் ஒப்படைப்பு, 4 படித்தல் தொடர்பான வினாடி வினா நிகழ்ச்சி, 5 தெளிவுபடுத்துறதுக்கான இடைநிறுத்தங்கள். இந்த 5 பாயிண்ட்டை நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸ்ல பார்க்கணும். சரிங்களா? இன்னைக்கு வந்து இந்த சாக்ரடீஸ் முறை, 7 மாணவர் விடை தொகுப்பு, 8 மீன் தொட்டி முறை, 9 விரல் சமிக்கை, 10 மின் அட்டைகள், 11 விவாதம், 12 பிரிதொரு மாணவரது ஒப்படைப்பை மதிப்பீடு செய்தல். இந்த பேலன்ஸ் ஃபுல்லா பார்க்க போறோம். சரிங்களா? இதுல வந்து ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த 6வது பாயிண்ட் பாருங்க, சாக்ரடீஸ் முறை. சாக்ரடீஸ் முறைனா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை வந்து தான் இப்ப எல்லாரும் நம்ம வகுப்பறையில பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது வந்து புதுசா எதுவும் கிடையாது. அதாவது மாணவர் வகுப்பறையில ஆசிரியர் பாடம் எடுத்துக்கிட்டேவும் இடையில இடையில மாணவர்கிட்ட கொஸ்டின் கேட்கறது. சரிங்களா? இப்ப பாடம் நடத்திட்டே இருக்காரு, ஒரு கால் மணி நேரம் கிளாஸ் நடத்திட்டாரு. அதுக்கு பிறகு ஒரு மாணவனை எழுப்பி அந்த நடத்துல இருந்து கொஸ்டின் கேட்கிறாரு. அவன் ஆன்சர் சொல்லலைன்னா இன்னொரு மாணவனை எழுப்புறாரு. அவனும் ஆன்சர் சொல்லலைன்னா இன்னொரு மாணவன் எழுப்பாரு. இப்படி வந்து அவர் கேட்ட கேள்விக்கு சரியான ஆன்சர் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு மாணவனா அவர் கொஸ்டின் கேட்பார். சரிங்களா? இப்படி கொஸ்டின் கேட்கும்போது மாணவர்கள் வந்து ஆசிரியர் நடத்தும்போது நம்ம கவனிக்கணும், இடையில ஒரு கொஸ்டின் கேட்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு கிளாஸ்ல வந்து ஆக்டிவா இருப்பாங்க. இதுதான் பாத்தீங்கன்னா இந்த சாக்ரடீஸ் முறை. சரிங்களா? இப்போ சென்டென்ஸா பார்ப்போமா? இப்போ பாருங்க, 6வது பாயிண்ட் பாருங்க.
பாருங்க, இதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. முதல் பாயிண்ட், கிரேக்க தத்துவ ஞானி சாக்ரடீஸ் பெயரில் அழைக்கப்படும் வினாடி வினா முறையில் மாணவர்களது அறிவை சோதித்தறிய கற்பித்தலின் போது இடையிடையே வினாக்கள் கேட்கப்படும். நான் சொன்ன பாத்தீங்களா, இடையிடையே வினாக்கள் கேட்கப்படும். செகண்ட் பாயிண்ட் பாருங்க, ஆசிரியர் ஒரு குறிப்பிட்ட மாணவரிடம் விடை கேட்டு எதிர்பார்க்கும் விடையை பெற முயல்வர். 3, அவர் சரியான விடை அளிக்காவிடில் ஆசிரியர் அடுத்த மாணவரிடம் அவ்வினாவை எழுப்பி விடை கூறச் சொல்வர். நாலாவது, இச்செயல்முறையை சரியான விடை கிடைத்திடும் வரையில் அதை செஞ்சுட்டு இருப்பார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சா சாக்ரடீஸ் பண்ண தெரிஞ்சிச்சா? கிளாஸை கவனிச்சிங்கன்னா கவனிக்கும் போது நீங்க எழுதிடலாம். அடுத்து செகண்ட் பாருங்க, மாணவர் விடை தொகுப்பு. அதெல்லாம் சார் மாணவர் விடை தொகுப்பு என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இம்முறையில் ஒரு மாணவர் ஆசிரியர் வினாவிற்கு உரிய பதிலை அளித்தவுடன், அதாவது என்னன்னா கிளாஸ்ல மாணவர்கிட்ட ஆசிரியர் கொஸ்டின் கேட்கிறார். கொஸ்டின் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் துடிப்புடன் கற்றல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு மாணவர்கிட்ட கேட்கிறோம். அந்த மாணவர் ஆன்சர் சொல்லிடுறாங்க. நல்லா கவனிச்சிட்டீங்களா? ஆன்சர் சொல்லிடுறாங்க. ஆன்சர் சொன்ன பிறகு மறுபடியும் இன்னொரு மாணவர்கிட்ட கேட்கிறாரு. அந்த மாணவன் என்ன ஆன்சர் சொன்னான்னு சொல்லு பார்ப்போம்னு கேட்கிறாங்க. இது எதுக்காகனா ஒரு மாணவன் சொல்லும் போது மற்ற மாணவர்களும் ஆக்டிவா கவனிப்பாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா? அப்ப அந்த கிளாஸை 45 நிமிஷமும் மாணவர்கள் வந்து ஆக்டிவா வச்சுக்கணும். அந்த கிளாஸ் முடியிற வரைக்கும். அதுக்கு இந்தந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணனா கண்டிப்பா மாணவர்களை ஆக்டிவா வச்சிருக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த இதை பொறுத்தளவுக்கு ஒரு மாணவர்கிட்ட கொஸ்டின் கேட்கிறாரு, அந்த மாணவர் ஆன்சர் சொல்லிடுறான். அதே ஆன்சரை இன்னொரு மாணவர்கிட்ட கேட்கிறாரு, அந்த மாணவன் என்ன ஆன்சர் சொன்னான்னு சொல்லுங்க அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா இன்னொரு மாணவர் ஆன்சர் சொல்றப்ப மற்ற மாணவர் அசால்ட்டா இருந்துருவாங்க. ஸோ அவன் என்ன சொல்றான்னு மற்ற மாணவர்கள் கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் பாருங்க, இம்முறையில் ஒரு மாணவர் ஆசிரியரது வினாவிற்கு உரிய பதிலை அளித்தவுடன் வேறொரு மாணவர் அளிக்கப்பட்ட விடையை தொகுத்து கூற பயணிக்கப்படுவார். அவன் சொன்னதை திரும்ப சொல்லு அப்படின்னு சொல்றது. சரிங்களா? ரெண்டாவது பாருங்க, பொதுவாக ஒரு மாணவர் விடையளிக்கும் போது வகுப்பில் உள்ள மற்ற மாணவர்கள் அதை உன்னிப்பாக கவனிப்பதில்லை. இது நம்மளே நீங்க கிளாஸ் எடுத்தவங்களுக்கு தெரியும். அடுத்து பாருங்க 3, இதனை போக்கி வகுப்பில் நிகழும் அனைத்து செயல்களிலும் எல்லா மாணவர்களும் பங்கு பெறுதலே துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் என்பதை உறுதி செய்த இம்முறை பெரிதும் பயன்படும். சரிங்களா? அடுத்து மூணாவது எட்டாவது பாருங்க, மீன் தொட்டி முறை. மீன் தொட்டி முறைனா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் வந்து கிளாஸ் எடுக்கிறார். சரிங்களா? கிளாஸ் எடுத்து முடிச்சுட்டு கடைசி ஒரு 10 நிமிஷத்துல என்ன சொல்றாருன்னா, இப்ப நான் கிளாஸ் எடுத்ததுல உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல, நான் இன்னும் வந்து எந்த கண்டென்ட்டை நான் விளக்கமா இன்னும் உங்க மாணவர்கிட்ட சொல்லணும் அப்படின்றத உங்களுக்கான சந்தேகத்தை, அதாவது ஒரு அட்டை கையில கொடுத்துருவாங்க. இப்போ மாணவர்கள் ஒரு கிளாஸ்ல வந்து 20 மாணவர்கள் இருக்காங்கன்னா ஒவ்வொரு அட்டையிலையும் அந்த மாணவர்கள் பெயர் இருக்கும். அந்தந்த மாணவர்கிட்ட அந்த அட்டையை கையில கொடுத்துடணும். சரிங்களா? கொடுத்துட்டு இப்ப நடத்துனதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா, ஒரு 2 சந்தேகம் 3 சந்தேகம் இருந்தா அந்த அந்த அட்டையில எழுதி கிளாஸ்ல ஒரு அந்த மீன் தொட்டி மாதிரி ஒரு பாக்ஸ் வச்சிருப்பாங்க.
அந்த அட்டையை அந்த பாக்ஸ்ல மாணவர்கள் போட்டு போயிடும். சரிங்களா? ஆசிரியர் வந்து அந்த அட்டையெல்லாம் எடுத்துட்டு கரெக்டா என்னென்ன மாணவர்கள் என்னென்ன டவுட் கேட்டிருக்காங்க அதெல்லாம் கோர்வையா எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றையும் அடுத்த கிளாஸ்ல மாணவர்களுக்கு என்ன தெரியல, எதை புரியல, எதை திரும்ப நடத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மாணவர் திரும்ப வந்து அந்த ஆசிரியருக்கு நடத்துறது. சரிங்களா? இதுதான் மீன் தொட்டி முறை. இப்ப பாருங்க, வகுப்பு தொடங்கும் முன் ஒவ்வொரு மாணவருக்கும் அவர் பெயர் கொண்ட அட்டை தரப்படும், அவர் பெயர் கொண்ட அட்டை தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாருங்க, வகுப்பு முடியும் தருவாயில் ஒவ்வொரு மாணவரும் அவரவர் கருத்துப்படி அன்றைய வகுப்பில் கற்பிக்கப்பட்டவற்றை, நல்லா கவனிச்சிட்டீங்களா? அன்றைய வகுப்பில் கற்பிக்கப்பட்டவற்றில் மிகவும் கடினமான கருத்து, அதாவது ஆசிரியர் சொன்னது இது எனக்கு புரியல சார், ரொம்ப கடினமா இருந்துச்சு அது. ரெண்டாவது பாருங்க, மேலும் விளக்கம் தேவைப்படும் கருத்து, இன்னும் எதுவும் கருத்து ஆசிரியர் இடத்துல எதுவும் கடினமான கருத்து இருக்கா அது. அடுத்து மேலும் வினாக்கள் தேவைப்படும் கருத்து, ஆசிரியர் மேலும் வினாக்கள் தேவைப்படும் கருத்து. அடுத்து கற்பிக்கப்பட்ட கருத்தின் நடைமுறை பயன், சார் சொல்றதுனால என்ன நம்ம பயன் இருக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு அது என்ன சந்தேகம் இருக்கோ அதுல வந்து அதை வந்து அந்த அட்டையில எழுதி அந்த தொட்டியில போட்டுருது. சரிங்களா? ஆசிரியர் அதை கவனிச்சுட்டு மாணவருக்கு விளக்கம் அளிக்கிறது. அர்த்தம் பாருங்க, போன்றவை குறித்து ஏதேனும் 2 வினாக்களை எழுதி வகுப்பில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பிளாஸ்டிக் தொட்டியில் போட்டு செல்ல வேண்டும். அடுத்த சார்.